வணக்கம் டியூப் தமிழ் நேயர்களே, இன்னொரு எபிசோட். இன்றைக்கு நான் செய்ய போகிறது வந்து மீன், Fish. ஆக்கள் கேட்டுச்சுன்னா எங்கட கறி வைக்கிற மீன், நாங்கள் எங்கட தமிழ் கடையில் வேண்ட எங்கட கறி வைக்கிற மீன்லையும் இந்த ஃபுட்டுகள் செய்யலாம், நிச்சயமாக செய்யலாம். ஸோ இன்றைக்கு நான் எடுத்திருக்கேன், அதால தான் எங்கட மீன் ஒன்று பெரிய மீனை எடுத்திருக்கேன். அதாவது கலவா மீன். இந்த கலவா மீன் கறிக்கு யூஸ் பண்ணுறவ, பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவினோம், கூழ் காய்ச்சலுக்குள்ள யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மீனை தான் தேடி எடுப்பினோம். ஸோ நான் இன்றைக்கு இந்த மீனில் ஒரு மெனு ஒன்றை இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ஓகே, இந்த மீனுக்கு சைட் டிஷ்ஷாக என்னென்ன செய்ய போகிறோம்னு தனியாக மரக்கறி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பெப்பர்ஸ் இப்படி வெட்டி வச்சிருக்கேன். அதாவது எங்களோட குடமிளகாய், கிரீன் பீன்ஸ் உங்களுக்கு தெரியும். இதை ஜஸ்ட் வாட்டரும் சால்ட்டும் போட்டு குக் பண்ணி வச்சிருக்கணும். அஸ்பரகஸ் இதுவும் ஜஸ்ட் வாட்டர் அண்ட் சால்ட்டில் குக் பண்ணி வச்சிருக்கு. ப்ரோக்கோலி உங்களுக்கு தெரியும். மற்றது இந்த மரக்கறி பொக்சோய். பொக்சோய் இதுவும் ஒரு கீரை வகை. இது சைனீஸுன்ற ஒரு கீரை வகை, ஆனால் Healthy தான். இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டுருக்கோம். இந்த மீனுக்கு இதுதான் சைட், வேறு எதுவுமே இல்லை. மரக்கறியும் ஃபிஷ்ஷும் தான். ஒரு சோஸும் ஒன்று செய்ய போகிறோம். ஸோ ஒயிட் வைனில் ஒரு Sauce உண்டு. ஓகே, ஃபர்ஸ்ட்டாக இந்த மீனை நாங்கள் இப்போ செய்ய போகிறது வந்து முள் இல்லாமல் எடுக்க போகிறோம். ஃபீலெட்ஸ். இந்த மீனை எப்படி ஃபீலெட் எடுக்கணும் இருக்கும். வாலில் ஒரு கட்டை போடுங்க. கட் பண்ணிட்டு இந்த நடுவில் இந்த முதுகெலும்பில் ஒரு கட் போட்டு இழுத்து கொண்டு போவோம். ஆனால் இதுக்கு சரியான ஷார்ப்பான நைஃப் தேவை. ஓகே, இப்படி இழுக்க இப்படி வருவார். திருப்பி அப்படியே பாருங்க, இப்படி வெட்ட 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 வந்து கொண்டே இருப்பார். சதை ஒன்றையும் வீணாக்காம தனியே அந்த மேல் சதையை மட்டும் இப்படித்தான் எடுக்கிறது. நடு எலும்பை விட்டு முள்ளையும் விலக்கி. ஏன்னா இந்த ஃபுட்டுக்கு முள் இருக்கக்கூடாது, அதுக்காண்டி தான் அந்த ஃபீலையை செய்கிறது. ஓகே, இப்படியே வெட்டி இந்த பாருங்க, இப்படியே இழுத்துடுங்க. இழுத்து எடுத்துட்டு கடைசியில் ஒரு தலையில கட். சரியா? ஓகே, இப்படி இப்படி ஷேப்பில் வெட்டி எடுக்கணும். அதாவது இதுதான் ஃபீலெட். இதுலேயும் கொஞ்சம் எலும்பு முள் இருக்குது. அந்த முள்ளையும் நாங்கள் இழுத்தெடுக்கணும். அதை நான் காட்டுறேன். ஓகே, இப்படி எடுத்துக்கொள்ளுங்க எங்களுக்கு தேவையான மீன். மற்றது இந்த மீனில் மிஞ்சுற இந்த தலை மேபி உங்களுக்கு கணக்கவாக இருக்கும் ஃபேமிலிக்கு. அந்த டைமில் நீங்கள் இந்த மீனை வடிவாக கட் பண்ணி திருப்பி ஃப்ரீசர்லேயோ எங்கேயோ வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் ஒரு கறி வைக்கலாம். தலையை வந்து வேறு ஏதாவது ஜூஸ் பண்ணலாம்.
எல்லாம் ஒன்றும் வீணாகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்படி இழுத்து இழுத்து மெல்ல மெல்லமாக சின்ன கத்தியால் மெல்ல மெல்லமாக இழுத்து ஒவ்வொரு ஒரு முள்ளை இதில் இருக்கிற முள்ளை எடுத்துருவோம். இப்படி இந்த லைனில் துண்டுகளாக கட் பண்ணிக்கொள்ளுங்க, ஸ்டேக் மாதிரி. ஓகே, ஃபிலெட் பண்ணி மீனை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஓகே, முதல்ல என்ன செய்யுங்க, எங்களோட மீன்கள் வந்து ஓஷன் மீன்கள், ஆற்று மீனோ குளத்து மீனோ அது இல்லை, ஓஷன் மீனோடபடியாக கொஞ்சம் சிமெலுக்காண்டி கொஞ்சம் மஞ்சள் தூள், எங்கட மஞ்சள் பொடி. ஓகே, சால்ட்டை போடுங்க, பெப்பர், பிளாக் பெப்பர் போட்டுக்கொள்ளுங்க. செத்த மிளகாய் பொடி, தூள் இல்லை, தனி செத்த மிளகாய், செத்த மிளகாயை பவுடரை அரைச்ச தூள், கலருக்காண்டியும் உரைப்புக்காண்டியும் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கொள்ளுங்க. ஜிஞ்சர் அண்ட் உள்ளி, உள்ளியும் இஞ்சியும் சேர்த்தரைச்ச பேஸ்ட், கொஞ்சம் ஒலிவ் ஆயில். இவ்வளத்தையும் முதல் வடிவாக மரினேஷன் செய்து எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஆயிலை விட்டுக்கொள்ளுங்க, ஒலிவ் ஆயிலை முதல். இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டாக ஃபிஷ்லேருந்து நாங்கள் மரினேஷன் செய்து வச்சிருக்கிற ஃபிஷ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பேன் சரியான ஹொட்டாக இருக்கணும். முதல்ல இருக்கா டோஸ்ட் பண்ணி இதே ரேயில் திருப்பி வைக்க போகிறோம். ஓகே, பேன் is hot. இனி இந்த நாங்கள் மீனை மரினேஷன் வச்சிருக்கிற மீனை தோலின் பக்கம் முதல் போடுவோம். தோல் பக்கம், தோலின் பக்கம் ஒருக்கா, அடுத்த பக்கம் திரட்டுங்க. பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. பெரிய குண்டு குண்டு துண்டுகளாக இப்படி வரும். இப்படி நைஸாக டோஸ்ட் பண்ணி எடுங்க. ஓகே, அதே பேனுக்குள்ள கொஞ்சம் ஒனியனை போட்டு, ஏன்னா இதுக்கு சோசன் செய்யணும். என்ன அப்புறம் இந்த பேனை கழுவினா அப்புறம் வரைக்காது. ஒனியனையும் போட்டு கொஞ்சம் கார்லிக் போடுங்க. ஓகே, ஒனியன் டோஸ்ட் ஆகிடுது. கொஞ்சம் டில், நான் நடுவில் காட்டணும், டில்ல போடுங்க. கொஞ்சம் தியான் ஹெர்ப்ஸ் ஃப்ரெஷ்ஷாக போடுறதா நல்லா ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் வாட்டரை விடுங்க. வாட்டரை விட்டுட்டு உங்களுக்கு ஒயிட் வைன் வேணுமென்னா இந்த மீனுக்குள்ளே ஊற்றுங்க. இது சோசுக்கு ஊற்றாம மீனுக்குள்ளே ஊற்றுங்க ஒயிட் வைன் விரும்பினால். ஓகே, அதோட சேர்த்து இந்த தண்ணி இப்போ சோசுக்குள்ளே இப்போ தண்ணி விட்டாச்சு, ஹெர்ப்ஸ் போட்டாச்சு. இப்போ அது கொதிக்க போகுது. ஆனால் அதுக்கிடையில் Fish புயோன் கொஞ்சத்தை இந்த சூப்புக்குள்ளே போடுவோம்.
உங்களுக்கு சூப். ஓகே, இந்த சோஸுக்குள்ள ஒரு பாதி தேசிக்காயும் புழிஞ்சு விடுங்க. அதே நேரத்தில் இந்த ஃபிஷ்ஷுக்கும், இப்போ பொரிச்சு வச்சிருக்கிற ஃபிஷ்ஷுக்கும் மேலே கொஞ்சம் கொஞ்சம் தேசிக்காயை புழிஞ்சு விட்டுருங்க. இப்போ சோஸ் கொதிச்சுட்டு இருக்குது. இந்த மீனை நாங்கள் ஒருக்கா சும்மா இருக்கா அலுமினியத்தால் இருக்கா கவர் பண்ணிட்டு, ஏன்னா ப்ரௌன் கலராக டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஃபுல்லாக குக் பண்ணுறதுக்கு ஒருக்கா அலுமினியத்தால் லைட்டாக கவர் பண்ணி போட்டு ப்ரீ ஹீட் அவனில் 400 ஃபாரன்ஹீட்டில் ஒருக்கா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கணக்க வேண்டாம். ஏன்னா மீன் ஃபாஸ்ட்டாக இறைச்சி இல்லை, ஃபாஸ்ட்டாகையும் ஹாஃப் அன் ஹவர் வச்சுடுங்கோ அவனுக்குள்ள. ஓகே, Sauce கொதிச்சுட்டு இந்த ஹெர்ப்ஸ் இந்த தண்ணிக்குள்ளே இதை லைட்டாக இப்போ தண்ணியாக இருக்குது, இதை வந்து லைட்டாக திக்காகிறதுக்கு கார்ன் ஸ்ட்ரெச் கொஞ்சத்தை எடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்து தண்ணியை விட்டு கலக்கிட்டு விடுங்கோ. ஹேமில்லா விடுங்கோ. காரணம் இது நாங்கள் இப்போ வடிச்செடுக்க போகிறோம். இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் இப்போ வெளியில் வந்துடும், எல்லாம் ஃபில்டர் பண்ணி இப்போ எடுத்துருவோம். சரியா? இதோட சேர்த்து கொஞ்சம் சவர் கிரீம் இருந்தா சவர் கிரீம் இல்லாட்டி ஜோக்கட், சவர் கிரீம் இல்லையண்டா ஜோக்கட்டை கொஞ்சத்தை போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்படி இந்த சோஸை மெல்ல மெல்லமாக வடிச்செடுங்க. ஓகே, கொஞ்சம் டில்லும் போட்டுக்கொள்ளுங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இந்த Sauce. அதுக்குள்ளே கொஞ்சம் டில்லும் இன்னும் கொஞ்சம் டில்லும் கொஞ்சம் பாசிலியும் போட்டு எடுத்து வைங்க. இப்படி லைட் திக்காக இருக்கணும். ஃபிஷ்ஷின் மனம் அந்த சோஸில் ஃப்ளேவர் அப்படியே ஊறி போயிருக்குது. ஓகே, Fish Sauce எல்லாம் ரெடி. நாங்களும் இருக்கா வெஜிடபிளை ஃபினிஷ் பண்ணுவோம். கொஞ்சம் ஒனியனை போடுங்க, பேனை வச்சு கொஞ்சம் கார்லிக்கை போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, ஒனியனும் கார்லிக்கும் டோஸ்ட் ஆகிக்குது, போட்டுக்கொள்ளுங்க. முதல் எங்களோட குடை பெப்பரை, அதாவது குடமிளகாய் வெட்டி வச்ச குடமிளகாயை போடுங்க. எங்களோட அவிச்சு வச்சிருக்கிற தண்ணியில் அவிச்சு வச்சிருக்கிற கிரீன் பீன்ஸ் அதையும் போட்டுக்கொள்ளுங்க. ப்ரோக்கோலியை போட்டுக்கொள்ளுங்க. செரி Tomatoes விரும்பினா போடுங்க. உரைப்புக்கு மிளகாயை, அதாவது சில்லி, ரெட் சில்லியை கொஞ்சம் போடுங்க. விரும்பினாக்கள் எடுத்து சாப்பிடுவினோம். அது யூஸ். ஓகே, குக் ஆகணும். சரி, சால்ட்டும் பெப்பரும் போட்டுக்கொள்ளுங்க. Black pepper and salt, bit water, ஒரு கொஞ்சம் வாட்டரை விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா குக் பண்ணட்டும். ஓகே, ஒரு Vegetable முடிஞ்சது. அடுத்து அந்த கீரை, அந்த சைனீஸ் பொக்சோய்ன்னு சொல்லுவோம். பொக்சோய் எப்படி குக் பண்ணுறது போடுங்க லைட்டாக. அதுக்கு ஆயில் லைட்டாக, ஒலிவ் ஆயில் போட்டுட்டு சேம் வே அனியன், கொஞ்சம் கார்லிக்கை போடுங்க, கார்லிக் பேஸ்ட் போட்டு ரைட் அவே நீங்கள் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிற பொக்சோயை போடுங்க. ஏன் ப்ரீமா செய்யணும்னு சொன்னால் இது அவியணும் கொஞ்சம், அந்த பொட்டம் வந்து அவியணும், சொப்டாக வரணும். ஓகே, கொஞ்சம் தண்ணியையும் விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு தண்ணி கொஞ்சம் கூட விடுங்க. அதுக்காண்டி தண்ணியை ஃபுல்லாக இல்லை, சொட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி நின்று அவியறதுக்கு சால்ட்டும் பெப்பரும் போட்டுட்டு கடைசியாக நாங்கள் ஆல்ரெடி அவிச்சு வச்சிருக்கிறத இதை இறக்கத்துக்கு முதல் இதை அதுக்கு மேலே அப்படி சும்மா வையுங்க, நான் வார்ம் பண்ணுறதுக்கு. Almost done. இப்போ இந்த பொக்சோய் நான் சொன்ன மாதிரி அவிஞ்சிட்டுது, ஆல்மோஸ்ட் அவிஞ்சிட்டுது. டக்குன்னு இருக்கா இது இருக்கா வார்ம் பண்ணுறதுக்காண்டி சும்மா மேலே வையுங்க, மேலே வையுங்க. Sauce எல்லாம் கொதிச்சு பர்ஃபெக்டாக இருக்குது. Any right away start to serving. Okay, serving வச்சுக்கொள்ளுங்க. முதல் உங்களோட இந்த பொக்சோய் அந்த கீரையை மற்ற மரக்கறி இந்த மிக்ஸ் பண்ணின மரக்கறி அதை தூக்கி மேலே போயிங்க. ப்ரோக்கோலி, பெப்பர்ஸ், பீன்ஸ், அதுக்கு மேலே எங்கட அஸ்பாரகஸ். அஸ்பாரகஸை உங்களுக்கு எத்தனை விருப்பமோ, எவ்வளோ விருப்பமோ மரக்கறி எவ்வளோ சாப்பிடலாம், don't worry. உங்களோட மீன் ஃபீலெட், அதாவது Fish ஃபீலெட்டை வையுங்க மேலே வச்சுட்டு ஒரு சொட்டு சவர் கிரீம் இல்லாட்டி ஜோக்கட். கடைசியாக மேலே எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சோஸை விடுங்க. விட்டுட்டு ஒரு லெமன் வட்டி வச்சிருக்குது, அந்த லெமன் ஒரு கொஞ்சம் பாஸ்லி மேலே. இவ்வளோ தான் plate. Okay, that's it.
ஓகே, இவ்வளோதான் ஒர்க். நீங்களும் வீட்டை செய்து சாப்பிட்டு பாருங்க. எங்கட ஓஷன் மீன், தமிழ் கடையில் நாங்கள் வேண்டுற மீன், அதுலேயும் நாங்கள் மெனுக்குள் செய்யலாம். இதில் தான் செய்யணும் இல்லை, எல்லா மீன்லையும் செய்யலாம்ன்றதை இன்றைக்கி உங்களுக்கு செய்து காட்டிக்கிறேன். இனிமேல் கேட்காதீங்க. நீங்களும் வீட்டை செய்து ட்ரை பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்காதீங்க, லைக் பண்ணுறதையும் மறக்காதீங்க. Thank you so much. Bye.